Welcome to way to coop. நம் பிறப்பே ஒரு வெற்றி தானே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ல 8வது அத்தியாயம் டென்மார்க் நாட்டில் பால் பண்ணை கூட்டுறவுகள். ஓகேங்களா? டென்மார்க் நாட்டில் பால் பண்ணை கூட்டுறவுகள் இந்த பாடத்துக்கான முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அரியர் வச்சுருப்பாங்கள்ல உங்களோட, இப்போ செகண்ட் செமஸ்டர் படிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் அரியர் வச்சுருப்பீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபஸ்ட் செமஸ்டரில் அரியர் வச்ச பசங்களுக்கு நீங்கள் அதை சென்ட் பண்ணுங்கள். அவங்க இதை பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கும் இது யூஸ் ஆகணும். அதே சமயம் டிஆர்பி, எஸ்ஆர்பி, டிசிசிபி இந்த மாதிரி பேங்க் எக்ஸாம்ஸுக்கும் இந்த கூட்டுறவு கருத்தியல் சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நம்ம way2coopல ஒவ்வொரு லெசனுக்குமே, ஒவ்வொரு 10 லெசன் இருக்குது இல்லைங்களா, 10 லெசனுக்குமே ஒவ்வொரு லெசனுக்குமே நம்ம தனித்தனியாக ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி எம்சிக்யூ நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? 10 லெசனுக்குமே தனியாக எம்சிக்யூ ப்ளேலிஸ்ட்டு போட்டு நம்ம ஒவ்வொரு லெசனுக்குமே ஒவ்வொரு பாடம் வழியாக நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதை பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பால் கூட்டுறவுகளின் முன்னோடி அப்படின்னா டென்மார்க். ஓகேங்களா? பால் கூட்டுறவுகளின் முன்னோடி டென்மார்க். பால் கூட்டுறவுகளின் முன்னோடி டென்மார்க். அதுவே நுகர்வோர் கூட்டுறவுகளின் முன்னோடி இங்கிலாந்து, கடன் கூட்டுறவுகளின் முன்னோடி ஜெர்மனி, தொழில் கூட்டுறவுகளின் முன்னோடி இத்தாலி. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஒன்ஸ் நான் சொல்கிறேன், பால் கூட்டுறவுகளின் முன்னோடி டென்மார்க். ஃபஸ்ட்டு கொஷின் அதான், பால் கூட்டுறவுகளின் முன்னோடி டென்மார்க். அந்த ஆப்ஷனில் இங்கிலாந்து இருக்குது. இங்கிலாந்துனா நுகர்வோர் கூட்டுறவுகளின் முன்னோடி, ஜெர்மனி வந்து கடன் கூட்டுறவுகளின் முன்னோடி, இத்தாலி வந்து தொழில் கூட்டுறவுகளின் முன்னோடி. ரெண்டாவது கொஷின், டென்மார்க் not பால் பொருட்கள் எந்த பேரின் விற்பனை செய்யப்படுகிறது அப்படின்னா லர் பிராண்ட். ஓகேங்களா? லர் பிராண்ட், LUR BRAND, லர் பிராண்ட். ஓகேங்களா? லர் பிராண்டுன்னு சொல்லுவாங்க, லூர் பிராண்டுன்னு சொல்லுவாங்க, எல்லாமே ப்ரொனவுன்சியேஷன் தான். அடுத்தது, டென்மார்க் நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பால் பொருட்களில் எத்தனை சதவிகிதம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறதுனா 70% வெளிநாடுகளுக்கு தான் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஓகேங்களா? 70% வெளிநாடுகளுக்கு தான் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நாலாவது கொஷினு, டென்மார்க் நாட்டில் முதல் விவசாய சங்கம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? முதல் விவசாய சங்கம் எந்த ஆண்டில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா 1769. 1769 தான் முதல் விவசாய சங்கம் டென்மார்க்கில் ஏற்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது அஞ்சாவது கொஷினு, எந்த ஆண்டில் ஏற்பட்ட போரின் காரணமாக டென்மார்க் நாட்டில் பொருளாதார நிலை மிகவும் பாதிக்கப்பட்டது? டென்மார்க் நாட்டில் பொருளாதார நிலை மிகவும் பாதிக்கப்பட்டதுன்னா 1864 ஏற்பட்ட போரின் காரணமாக தான் டென்மார்க் நாட்டில் பொருளாதார நிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது கொஷின், டென்மார்க் பொறியமைப்பாளரால் முதன் முதலில் எந்த ஆண்டு பாலில் இருந்து பால் எடை, ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டென்மார்க் பொறியமைப்பாளரால் முதன் முதலில் எந்த ஆண்டு பாலில் இருந்து பால் எடை பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு நவீன இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா 1878. ஓகேங்களா? 1878 தான் பாலிலிருந்து பால் எடை பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு இயந்திரம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஏழாவது கொஷினு, டென்மார்க் நாட்டில் முதல் கூட்டுறவு பால் பண்ணை எந்த ஆண்டில் ஏற்படுத்தப்பட்டது? முதல் கூட்டுறவு பால் பண்ணை 1882 ஆரம்பிச்சிருப்பாங்க. 1882 ஆரம்பிச்சிருப்பாங்க. முதல் கூட்டுறவு பால் பண்ணை டென்மார்க் நாட்டில் 1882 ஆரம்பிச்சிருப்பாங்க. எட்டாவது கொஷின், 1882 ஹிஜிடிங் எனும் இடத்தில் யார் துணை கொண்டு டென்மார்க் நாட்டில் முதல் கூட்டுறவு பால் பண்ணை துவங்கப்பட்டது அப்படின்னா ஸ்டில்லிங் ஆண்டர்சன். ஸ்டில்லிங் ஆண்டர்சன். ஓகேங்களா? ஸ்டில்லிங் ஆண்டர்சன் உதவியோடு தான் ஹிஜிடிங் என்ற இடத்துல 1882 முதல் பால் பண்ணை கூட்டுறவு நம்ம டென்மார்க்கில் தொடங்கியிருப்பாங்க. யார் துணை கொண்டுனா ஸ்டில்லிங் ஆண்டர்சன். ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது கொஷின், 1864ஆம் ஆண்டு டென்மார்க்கில் ஏற்பட்ட போரின் காரணமாக டென்மார்க்கை சேர்ந்த இரண்டு வளமான மாநிலங்கள் எந்த நாட்டால் கைப்பற்றப்பட்டதுன்னா புரூசியா நாட்டால் கைப்பற்றப்பட்டிருக்கும். புரூசியா நாட்டால் கைப்பற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? 1864ஆம் ஆண்டு டென்மார்க்கில் ஏற்பட்ட போரின் காரணமாக டென்மார்க்கை சேர்ந்த இரண்டு வளமான மாநிலங்கள் எந்த நாட்டால் கைப்பற்றப்பட்டதுன்னா புரூசியா நாட்டால் கைப்பற்றப்பட்டிருக்கும். பத்தாவது கொஷின், டென்மார்க் நாட்டில் எத்தனை பிரதேச பால் பண்ணை சங்கங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு தேசிய கூட்டமைப்பை உருவாக்கியது? ஒரு தேசிய கூட்டமைப்பை உருவாக்கியது அப்படின்னா 24 பிரதேச பால் பண்ணை சங்கங்கள் ஒன்று சேர்ந்து தேசிய கூட்டமைப்பை உருவாக்கியது. அப்போது டென்மார்க் நாட்டில் எத்தனை பிரதேச பால் பண்ணை சங்கங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு தேசிய கூட்டமைப்பை உருவாக்கின அப்படின்னா 24 தான் ஆன்சர். அடுத்தது 11வது கொஷின், டென்மார்க் நாட்டில் உற்பத்தியாகும் பால் பொருட்களில் எத்தனை சதவிகிதம் உள்ளூர் அங்காடிகளில் லூர் பிராண்ட், அதான் லர் பிராண்ட் என்ற பெயரில் விற்பனை செய்யப்படுகிறது அப்படின்னா 30% பால் தான். அப்போ 70% பால் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சுருவாங்க டென்மார்க்கில். 30% பால் தான் அவங்க உள்ளூர் அங்காடிகளில் விற்கிறாங்க. அது என்ன பிராண்டில் அப்படின்னா லர் பிராண்டு. ஓகேங்களா? LUR இதுதான் பேரே. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் ஆவின் இருக்கிற மாதிரி அங்கே வந்து லர், ஓகேங்களா? லர் பிராண்டு அது எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? லர் பார்க், லர் பேக், ஓகேங்களா? இதுதான் பிராண்டு பேர், லர் பேக் டேனிஷ் பட்டர்னு போட்டுருக்காங்க பாருங்கள். டேனிஷ்னால் ஒன்றும் இல்லை, டென்மார்க் தான், ஓகேங்களா? டேனிஷ், டச்சு இது எல்லாமே டென்மார்க் தான், ஓகேங்களா? டேனிஷ், ஓகேங்களா? அப்போது லர்ன்றது வந்தாவே டென்மார்க் தான், ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆவின் இருக்கும், ஓகேங்களா? ஆவின் இருக்கும். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வந்து அமுல் இருக்கும், ஓகேங்களா? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வந்து அமுல் இருக்கும், அமுல் இருக்கும். அதே மாதிரி டென்மார்க்குக்கு வந்து லர் பேக், ஓகேங்களா? அதான் லர் பிராண்டு, ஓகேங்களா? லர் பிராண்டு, ஓகேங்களா? Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது இல்லாமல் இனிமேட்டு படிக்க வர பசங்களுக்கு, அடுத்த வருஷம் படிக்க வர பசங்களுக்கு இந்த சேனலை நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends.